Hi students, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பில் முக்கோணவியலில் பயிற்சி 6.4 ஃபிஃப்த்து சம் பார்க்கலாம். 66 மீட்டர் உயரமுள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் உச்சியிலிருந்து, ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருக்குது, அந்த பில்டிங்கோட உச்சியிலிருந்து ஒரு விளக்கு கம்பத்தோட உச்சி, ஒரு மின்கம்பம் இருக்குது, அதோட உச்சி மற்றும் அடியின் ஏற்ற கோணம் மற்றும் இறக்க கோணம் முறையே 60 மற்றும் 30 டிகிரிகள் எனில் இந்த கொஸ்டின் எல்லாம் நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இந்த விளக்கு கம்பத்தோட உயரத்தை கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அடுக்குமாடி குடியிருப்பு ஏபி அப்படிங்கிறது அடுக்குமாடி குடியிருப்பு, அது 66 மீட்டர் உயரத்தில் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த சிடிங்கிறது என்ன, அந்த மின் விளக்கு. சரிங்களா? அந்த மின் கம்பம், அந்த மின்விளக்கு கம்பம். நெக்ஸ்ட்டு இங்கே ஈன்னு வச்சுக்கலாங்களா? இப்போது இங்கே ஏவிலேருந்து பி வரையிலும் 66னா சிஇயும் என்னவாக தான் இருக்கும், 66 மீட்டராக தான் இருக்கும். சரிங்களா? எகெயின் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அதாவது அடுக்குமாடி குடியிருப்போட உச்சி பகுதி இது, இது வந்து அடிப்பகுதி. சரிங்களா? மின் விளக்கு கம்பத்தோட அடிப்பகுதி இது, இது வந்து உச்சி பகுதி. சரிங்களா? இந்த அடுக்குமாடி குடியிருப்போட உச்சியிலிருந்து ஒரு விளக்கு கம்பத்தின் உச்சி மற்றும் அடியின் ஏற்ற கோணம், உச்சியோட ஏற்ற கோணம் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா 60 டிகிரி. ஓகேங்களா? இப்போது இந்த மின் விளக்கு கம்பத்தோட அடிப்பகுதியை பார்க்கும்போது இறக்கு கோணம் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா 30 டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு இறக்கு கோணம்னா தெரியும், ஒரு பார்வை கோடுங்க வரும், பிஇங்கிறது ஒரு பார்வை கோடு. இந்த இணைக்கோடுகளுக்கு இரண்டு இணைக்கோடுகளுக்கு நடுவில் ஒரு குறுக்கு வெட்டி வரும்போது இங்கே ஒன்று விட்ட கோணங்கள் சமம். இங்கேயும் 30 டிகிரி வருங்களா? அப்போது இங்கேயும் 30 டிகிரி வரும். சரிங்களா? இப்போது இங்கே செங்கோண முக்கோணம் இருக்குது, இதுக்கு எதிரே உள்ள பக்கம் இது கர்ணம், இது வந்து இந்த டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் என்னது, குறுங்கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கங்களா? இப்போ அடுத்துள்ள பக்கத்தோட வேல்யூ நமக்கு தெரியாது, ஒய்ன்னு எடுத்துக்கலாங்களா? ஏசி ஒய்னா பிஇயும் என்னவாக தான் இருக்கும், ஒய்யாக தான் இருக்கும். இப்போது அந்த மின்விளக்கு கம்பத்தோட உயரம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மின்விளக்கு கம்பத்தோட உயரம்னா சிலேருந்து டி வரையிலுங்களா? நமக்கு சிலேருந்து இ வரையிலும் தெரியுது, அப்போ இலேருந்து டி வரையிலும் தெரியாது, அது எக்ஸுன்னு எடுத்துக்கலாங்களா? அப்போது இந்த ஃபுல்லாக இந்த ஹைட்டு நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா 66 ப்ளஸ் எக்ஸுன்னு கண்டுபிடிக்கலாங்களா? 66ஐயும் இந்த எக்ஸையும் கூட்டினோமா நமக்கு சிலேருந்து டி, அதாவது இந்த மின்விளக்கு கம்பத்தோட உயரத்தை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எல்லாமே நம்ம படத்தில் போட்டாச்சு. இப்போ முதல் செங்கோண முக்கோணம் எடுக்கலாங்களா? ஏபிசிங்கிற ஒரு செங்கோண முக்கோணம் எடுக்கலாம்.
அதில் இந்த செங்கோண முக்கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கம் என்ன? கர்ணம் இது. அப்போது இந்த 30 டிகிரிக்கு எதிரே உள்ளது என்ன? Tan 30 degree equal to என்ன பக்கம்? ஏபிங்களா? ஏபி டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம் வந்து ஏசி, அடுத்துள்ள பக்கம் ஏசி. அப்போ tan 30 டிகிரியோட வேல்யூ என்ன நமக்கு தெரியும்? 1/√3ங்களா? ஏபியோட வேல்யூ 66 டிவைடட் பை ஏசியோட வேல்யூ ஒய்யுங்களா? அப்போது நமக்கு ஒய் தான் வேணும். அப்போ என்ன பண்ணலாம்? இந்த ஒய்யை இந்தாண்ட எடுத்துகிட்டு வந்துடலாங்களா? வகுத்தல் இருக்கிறது இங்கே வந்தால் பெருக்கலாக மாறிடும். 66 இந்த வகுத்தல் இருக்கிறது இங்கே வரும்போது பெருக்கலாக மாறிடும். √3ங்களா? 66 இன்ட்டு √3. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம்? இந்த ஒய்க்கு நம்ம என்ன பண்ணலாம்? வேல்யூ பிரதிடலாங்களா? ஒய்ங்கிறது என்னது? அதாவது இந்த அடுக்குமாடி குடியிருப்பிற்கும் இந்த மின்விளக்கு கம்பத்திற்கும் இடையே உள்ள தொலைவு. அந்த தொலைவு நம்மளுக்கு கேட்டிருக்காங்களா? விளக்கு கம்பத்திற்கும் அடுக்குமாடிக்கும் இடையே உள்ள தொலைவை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க மூணாவதாக கொடுத்துக்கிற கொஸ்டினில். அப்போ என்ன பண்ணலாம்? 66 இன்ட்டு √3ஓட வேல்யூ என்ன நமக்கு தெரியும்? 1.732ங்களா? இப்போ இது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 3 2 இன்ட்டு 66ஆல் பெருக்கலாங்களா? பெருக்கும்போது 6 2 12, ரிமைனிங் 1, 18 1 19, 7 6 42, 43, மீதி 4, 6 4 10. எகெயின் இதே தான் வருங்களா? 2 9 3 0 1, 2 11க்கு 1, ரிமைனிங் 1, 13க்கு 3, மீதி 1, 4 1 1ங்களா? அப்போ 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணுங்களா? 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கும்போது நமக்கு ஒய்யோட வேல்யூ என்ன கிடைக்கும்? 114.3 312ங்களா? 312. சரிங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம ஒய்யோட வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. எகைன் என்ன பண்ணலாம்? இப்போது நம்ம அடுத்த முக்கோணம் எடுத்துக்கலாங்களா? முக்கோணம் என்ன எடுக்கலாம்? பிடிஇங்கிற முக்கோணத்தை எடுத்துக்கலாம். பிடிஇ முக்கோணம் பிடிஇ. சரிங்களா? பிடிஇயில் என்ன பண்ணலாம்? 60 டிகிரிங்களா? அப்போது tan 60 degree equal to இதுக்கு எதிரே உள்ள பக்கம் என்ன? எக்ஸுங்களா? அப்போ இடி டிவைடட் பை பிஇ. சரிங்களா? அப்போது நமக்கு என்ன? tan 60 டிகிரியோட வேல்யூ தெரியும் √3, இடியோட வேல்யூ தெரியும் எக்ஸு, பிஇயோட வேல்யூ தெரியும் ஒய்யு. இப்போது ஒய் இங்கே வந்துருங்களா? இங்கே வந்தால் என்ன வரும் நமக்கு?
ஒய் வந்து √3 இருக்குது. இந்த ஒய் வந்து வகுத்தல் இருக்கிறது இங்கே வந்தால் பெருக்கலாம் மாறிடுங்களா? அப்போ ஈக்குவல் டு எக்ஸுங்களா? இப்போ எக்ஸோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ ஒய்யோட வேல்யூவை நம்ம என்னன்னு சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஒய் ஈக்குவல் டு 66 இன்ட்டு √3ன்னு நம்ம பிரதியிடலாங்களா? √3 ஆல்ரெடி இருக்குது. ஒய்யோட வேல்யூ 66 இன்ட்டு √3ன்னு பிரதியிட்டோமா நமக்கு என்ன கிடைக்கும்? எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்கும்? √3ஐயும் √3ஐயும் பெருக்கணுமா வெறும் 3ன்னு வருங்களா? அப்போ 66 இன்ட்டு 3. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னது? 6 3 18, ரிமைனிங் 1, 18 1 19 மீட்டர். இப்போது நம்ம எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம். நமக்கு அந்த என்ன கண்டுபிடிக்கணும்? மின் விளக்கு கம்பத்தோட உயரம் கண்டுபிடிக்கணும். சிடி வேணும்னா என்ன சொல்லியிருக்கோம்? 66ஐயும் எக்ஸையும் கூட்டணுங்களா? அப்போது நமக்கு மின் கம்பத்தோட உயரம் வேணும்னா 66ஓட எக்ஸை கூட்டணும். 66 ப்ளஸ் எக்ஸோட வேல்யூ என்ன? 198ங்களா? அப்போது 198, 198 போட்டோமா கூட்டினோமா நமக்கு என்ன கிடைக்கும்? 14 மீதி 1, 16க்கு 6 மீதி 1, 2ங்களா? 264 மீட்டர். அதாவது இந்த மின் விளக்கு கம்பத்தோட உயரம் மட்டும் 264 மீட்டர். இப்போது மின் விளக்கு கம்பத்தின் உயரம் 264 மீட்டர் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது கம்பத்திற்கும் அடுக்குமாடிக்கும் இடையே உள்ள தூரம் என்ன? அதாவது இது வந்து கம்பம், இது அடுக்குமாடி கட்டிடம், இது வந்து மின் விளக்கு கம்பங்களா? இது ரெண்டுக்கும் இடையே உள்ள தூரம் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஒய்ன்னு நம்ம எடுத்திருந்தோமா? அப்போ ஒய்யோட மதிப்பு என்ன நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? 114.312ங்களா? அப்போது 114.31 மீட்டர். நம்ம புள்ளிக்கு அடுத்து 2 ஸ்தானம் எடுத்துக்கிட்டால் போதுமானது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு இன்னொரு கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? கம்பத்திற்கும் அடுக்குமாடியின் உயரத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசம். அப்போ கம்பம் என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? 264ங்களா? 4 மீட்டர் மைனஸ் நமக்கு அந்த அடுக்குமாடியோட உயரம் என்ன கொடுத்துருந்தாங்க வினாவில்? 66 மீட்டர்னு கொடுத்துருந்தாங்களா? அப்போது இது ரெண்டையும் மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 198 மீட்டர்னு கிடைக்கும். இதுதான் வந்து கம்பத்திற்கும் அடுக்குமாடியோட உயரத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசம்னா என்ன பண்ணணும்? இரண்டையும் கழிக்கணும். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். என்னுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.